வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே இன்று சீன ஜோதிடம் பற்றி பேசப்போகிறோம். சீன ஜோதிடம் என்றாலே ஐயா அதற்கும் நம் வேத ஜோதிடத்திற்கும் தொடர்பு உண்டா என்று முதலிலே மனதில் ஒரு கேள்வி எழும். மற்றும் இந்த சீன ஜோதிடத்தை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்கனவே ஒரு ஜோதிட முறை இருக்கிறது என்றெல்லாம் தோன்றும். உலகத்திலே அல்ட்ரா ரிச் ட்ரில்லினர்ஸ் என்று சொல்லக்கூடியது பில்லியனை தாண்டி மிக பெரும் கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடியவர்கள் சீனர்கள். காரணம் என்ன? ஒவ்வொரு செயலையும் ஜோதிடத்தை பார்த்து அறிந்து அதன்படி முடிவுகளை எடுக்கிறார்கள். அவர்களது ஜோதிடம் பேர் பாசு என்று பெயர். பா என்றால் சீன மொழியிலே எட்டு என்று பொருள். அதேபோல் ஜு என்றால் எண்ணென்ப எழுத்தென்ப இவை இரண்டும் கண்ணென்ப என்று சொல்லுவதற்கு ஏற்ப அதை ஒரு கருத்தாக கொள்ளுவார்கள். அப்போது சீன ஜோதிடத்திற்கு முக்கியமாக நான்கு பொருட்கள் சொல்வார்கள். என்ன அப்படின்னா, சீன ஜோதிடத்திலே முதலிலே அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருத்து என்பது வருடம். அந்த வருடம் என்பது மிக மிக முக்கியமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த வருடத்துக்கு இரண்டு நிலைகள் சொல்கிறார்கள். ஹெவன்லி ஸ்டெம் என்கிறார்கள். வானத்திலிருந்து நமக்கு ஆதாரமாக வேறாக ரூட்டாக இறைவன் அருளினால், எர்த்லி பிரான்ச்சஸ் பூமியிலே கிளைகளாக நமக்கு வாழ்க்கையில் செயல்கள் நடைபெறுகிறது என்கிறார்கள். அப்போது அதை நாம் வேத ஜோதிடத்திலே ஆதனம் என்போம். ஒரே நேரத்திலே பலர் பிறக்கிறார்கள். தற்பொழுது சி செக்ஷன் என்றெல்லாம் சொல்கிறார்கள். எனினும் எல்லோர் வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்கிறதா? அதற்கு காரணம் நாம் கணக்கிடும் முறையிலே இந்த எர்த்லி பிரான்ச்சஸ் பூமியில் அந்த உயிர் வரும் நேரத்தை தானே தவிர அந்த கரு உருவான நேரத்தை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்வது கிடையாது. ரிவர்ஸ் ஒர்க்கிங் என்பார்களே, அதுதான் ஹெவன்லி ஸ்டெம். அப்பொழுது முதலிலே ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொள்கிறோம். பிறந்த வருடம், பிறந்த நாள், அதற்கும் இரண்டு நிலைகள் உண்டு. ஒரு ஹெவன்லி ஸ்டெம், ஒரு எர்த்லி பிரான்ச்சஸ். மற்றும் மாதம், பிறந்த மாதம், அதற்கும் இரண்டு நிலைகள் உண்டு. நே நிமிடம், அந்த நேரம். அப்போது ஒவ்வொன்றும் இந்த நான்கை எடுத்துக்கொண்டு இதை இரண்டு நிலைகளாக பகுத்தாய்ந்தால் அதன் பெயர் பாசு, அதாவது எட்டு நிலை என்று சொல்லுகிறார்கள். இந்த பாசு என்ற கணக்கிலே ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு விலங்குடன் அடையாளப்படுத்துகிறார்கள். நாம் மேஷம் என்று சொல்கின்றோம். நாம் மேஷம் என்று சொல்லுவதை அவர்கள் முதலிலே எலி வாகனத்துடன் அடையாளப்படுத்துகிறார்கள். ஏன் எலி? நாம் எடுத்துக்கொண்டால் கேது நட்சத்திரத்திலே அஸ்வினியிலே ஆரம்பிக்கிறோம். அவர்கள் எலி என்று கணபதியின் வாகனத்திலே ஆரம்பிக்கிறார்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு ஆண்டிற்கு எலி என்று பெயரிட்டு விடுகிறார்கள். அந்த கணபதியின் தந்தை யார்? சிவபெருமான். அவர் பயணம் செய்யக்கூடிய வாகனம் எது? நமக்கு தெரியும், ரிஷபம் எனும் நந்தி. எனவே அடுத்த ஆண்டு ரிஷபம் எனும் நந்தியாக மாறிவிடுகிறது. அதற்கு அடுத்த ஆண்டு புலி என்று பராசக்தியினை வைத்து விடுகிறார்கள். அப்போது மிதுனத்துக்கிட்ட புலி வந்துருச்சு அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
நான்காம் இடத்தை கடகம் என்கிறோம். கடகம் என்று சொன்னால் சந்திரனுக்கு வாகனம்னு எதை சொன்னோம்? முயலை. அப்போது நான்காம் அந்த வருடத்தை கடகத்துக்கு முயலை சொல்லிவிட்டார்கள். மீண்டும் வருகிறோம், சிம்மம் என்கின்றோம். சிம்மம் என்றால் அது ஒரு டிராகன், ஒரு எனர்ஜி, சிவனுடைய வீடு. அவர்கள் டிராகனை அங்கே வைத்திருக்கிறார்கள். மீண்டும் வருகிறோம், கன்னி என்ற ஒரு ராசியை சொல்கின்றோம். கன்னி என்றால் பச்சை பசேல் என்று இருக்கும். அங்கே ஒரு பச்சை பாம்பை கற்பனை பண்ணிக்கொள்ளுங்கள். அதுதான் ஆறாவது வருடம், கன்னியின் வருடம். மீண்டும் ஏழாம் இடம் துலாம் என்கின்றோம். ஒரு வியாபாரி எங்கே சென்று வியாபாரம் செய்வார்? குதிரைகளில் செல்வார். எனவே அதற்கு குதிரையை ஒரு அடையாளமாக வைத்து விட்டார். விருட்சகம் என்று சொல்கின்றோம். விருட்சகத்துக்கு யாரை சொல்லணும்? முருகனை சொல்லணும். அப்போது மேஷ ராசி நாங்கள் மேலே சொல்ல வேண்டியதுக்கு பதிலாக இதை ஆட்டாக ஆடின் ஆண்டு அப்படின்னு வச்சுட்டாங்க. மீண்டும் வருகிறோம், ஒன்பதாம் இடம் தனுசு ராசி. தனுசு என்று சொன்னால் அங்கே மூல நட்சத்திரம், ஆஞ்சநேயர் குருவாக இருப்பார். அப்பொழுது வானரத்தை, ஒரு குரங்கை அங்கே வைத்திருக்கிறார்கள், குரங்கின் ஆண்டுன்னு. மீண்டும் வருகிறோம், பத்தாம் இடம் என்பது மகரம். மகரத்திலே செவ்வாய் உச்சம் பெறும். அந்த செவ்வாய் முருகனின் கையில் என்ன இருக்கும்? கோழி இருக்கும். எனவே கோழி என்று சொல்லக்கூடிய ஆண்டாக சேவலை வைத்து விட்டார்கள். மீண்டும் வருகிறோம், பதினோராம் இடம். பதினோராம் இடம் என்பது சனி மற்றும் ராகுவின் வீடு, சனீஸ்வரர் என்று சொல்கிறோமே. அவர்கள் அதை சற்று மாற்றி அமைத்து அங்கே நாயை வாகனமாக வைத்து விட்டார்கள். ஏனென்றால் பைரவர் யார்? அவர்தானே அந்த வாகனத்துக்குரியவர் தானே. அப்போது கால பைரவருடைய வாகனம் அவரை வைத்து விட்டார்கள். பனிரெண்டாம் இடம் கடல். நாம் சொல்கின்றோம் மீனம்னு. கடலில் வேதங்கள் மறைந்த போது வராக ரூபம் எடுத்து பன்றி ரூபம் எடுத்து அந்த வேதங்கள் மீட்கப்பட்டதாக சொல்லுவார்கள். அங்கே அன்றே பன்றியின் ஆண்டு என்று வைத்து விட்டார்கள். இவ்வாறு நினைத்து கொண்டால் நாம் அந்த வருடங்களை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். ஒரே வரிசையில் தான் சென்றுட்டு இருக்கோம். அப்போது உதாரணமாக இது டிராகன் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிராகன் ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டும் டிராகன் ஆண்டாக தான் இருந்திருக்கும். இரண்டாயிரம் ஆண்டில் பிறந்ததும் டிராகன் ஆண்டாக தான் இருந்திருக்கும். நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்க அப்படின்னு பார்த்துக்கணும். உதாரணமாக ஒருவர் எழுபத்தி எட்டில் பிறந்திருந்தால் அவர் குதிரையின் ஆண்டிலே பிறந்திருப்பார். அப்பொழுது எழுபத்தெட்டிலே அவர் குதிரையின் ஆண்டிலே பிறந்திருப்பார். தொண்ணூறிலும் அதே குதிரையின் ஆண்டு தான் வரும். ரெண்டாயிரத்தி இரண்டிலும் அதே குதிரையின் ஆண்டு தான் வரும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அதே ஆண்டுகள் மீண்டும் மீண்டும் நிகழும் பொழுது அதற்கான செயல்பாடுகள் மீண்டும் மீண்டும் நடக்க துவங்கும். இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிராகன் வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாம்பின் ஆண்டுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குதிரை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு என்று சொல்லக்கூடியது ஆடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு என்று சொல்லக்கூடியது குரங்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது என்று சொல்லக்கூடியது நமக்கு சேவல், ரெண்டாயிரத்தி முப்பது என்பது பைரவர் நாய் வாகனம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று என்பது பன்றி அல்லது வராகத்தின் ஆண்டு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு என்பது எலியாக வரும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று என்று சொல்லக்கூடியது மாடாக வரும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு புலியாக வரும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு என்று சொல்லக்கூடிய ஆண்டு எதாக வந்துடும்? முயலாக வந்துவிடும். அப்போது திருமண பொருத்தமெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம சஷ்டாஷ்டகம்னு நம்ம ஜோதிடத்தில் சொல்லுவோம். உதாரணமாக சொல்கிறேனே, இப்போது ஒருவர் எலி ஆண்டில் பிறந்திருக்கிறார் அல்ல வச்சுக்கோங்க, எலின்னா அந்த அந்த வருஷத்தில் பிறந்திருக்கிறார். அவரை எலியின் சக்தி என்பது நீரில் வாழக்கூடிய பிராணி, நீர் சக்தி. அவரை நாம் பாம்பு என்று சொல்லக்கூடிய அந்த அந்த ஒரு ராசிக்கு பாம்பு என்பது நெருப்பின் தன்மை, சீரும் தன்மை. இரண்டும் பேரும் சேரும் பொழுது ஒரு வியாபார கூட்டணியிலே அதிலே சிரமப்பட வேண்டியது வரும் என்பது ஒரு கருத்து. இதே போல அதில் சொல்லுவார்கள் ஜேடு எம்பரர் என்பார். அதாவது ஜேடு என்பவர் எம்பரர் என்பவர் அந்த சொர்க்கங்களை ஆளக்கூடிய அரசர் ஒரு போட்டி வைக்கிறார். அந்த போட்டியிலே எந்த விலங்கு முதலில் வருகிறதோ அதற்கு அந்த வாயில் காப்பாளன் ஆண்டின் பதவியை தருவேன் என்கிறார். எருது வேகமாக வருகிறது, எருதின் மேலே ஏறி அந்த எலி சாமர்த்தியமாக முதல் பதவியை பெற்று விடுகிறது என்பார்கள். அப்பொழுது நாம் கும்பராசிக்கு ஈடிணையாக சொன்னேன் அல்லவா பைரவர், அந்த பைரவர் கடகத்தில் உள்ள முயலை கடித்து விட்டதாக அந்த போட்டியின் போது ஒரு குற்றச்சாட்டு எழுந்து விடுகிறது. ஆறு எட்டு சம்பந்தம் சஷ்டாஷ்டகம் என்று நமது ஜோதிடத்திலே சொல்லுவார்கள். இதில் மேலும் ஒரு நுண்ணிய ப விளக்கம் உண்டு. இதை ஐந்து பஞ்சபூத தத்துவங்களாக பிரித்து விடுவார்கள். நீர், நிலம், நெருப்பு, நாம் காற்று என்று சொல்வதை மரமாக மாறிவிடும், ஏன்னா மரம் தானே காற்று தருகிறது. மற்றும் ஆகாசம் என்பதை மெட்டல் என்று சொல்லிவிடுவார்கள், உலோகம் என்று. அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே ஒருவர் குதிரை வாண்டில் பிறந்திருந்தால் அவர் மரக்குதிரையாக இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே பிறந்திருந்தால் அவர் உலோக குதிரையாக இருப்பார். அப்பொழுது குணநலன்களில் சற்று மாறுபாடு ஏற்படும். ஒவ்வொரு நாளும் இந்த மிருகத்திற்கு இந்த இதில் பிறந்தவங்களுக்கு இதுதான் மிக நல்ல நேரம் என்று இருக்கும். அதை தவிர நீங்கள் எந்த விலங்கு ஆண்டில் பிறந்தீர்களோ, உதாரணமாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிறது, ரெண்டாயிரத்தி பதிமூணில் பிறந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றிலே பிறந்தவர்கள் அவர்களும் வரக்கூடிய ஆண்டில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பிறந்த ஆண்டும் பாம்பின் ஆண்டாக இருந்தால் அதே ஆண்டு வரும்பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும் வியாபார நடவடிக்கைகளில் என்றும் ஒரு கருத்து உண்டு. மேலும் ஒவ்வொரு வருடமும் எல்லாரும் வாஸ்துவுக்காக நாங்கள் வீட்டை இடித்தோம் சார், அப்புறம் பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்வாங்க.
அது என்னன்னா, அவங்க இதுலேயும் வாஸ்து உண்டு. அந்த வாஸ்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ சென்ற வருடம் தென்கிழக்கிலே கை வைத்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு அது எப்படியா இருந்தாலும் அந்த வாஸ்து தோஷத்தை ரெக்டிஃபை பண்ணிட்டாலும் அதுக்கப்புறம் தான் பிரச்சனை அதிகமாக ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா அந்த இடத்துல ஒரு இறை அருள் இருந்திருக்கும். அதே போல் நீங்கள் பிறந்த ஆண்டு வரும் பொழுது, நீங்கள் பாம்பின் வருடத்தில் பிறந்து பாம்பின் வருடம் வந்தால் அந்த வருடம் அந்த வருடத்திற்குரிய தேவதையை அதிகமாக வழிபட்டு விட வேண்டும். சரி, அப்போ சீனர்கள் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்துன்னு சொல்கிறேன்னா அப்படியே கணக்கிடக்கூடாது. அவங்களுடைய புத்தாண்டுன்றது ஜனவரி மாத இறுதியில் வரும். நாம் அந்த சூரியன் உத்தராயணத்துக்கு செல்லுதுன்றோம் இல்லையா, தை மாதத்தில் உத்தராயணத்தின் காலகட்டங்களிலே அவர்கள் பிறந்த அந்த புது வருடம் பிறக்கும். ஜனவரி இருபத்தொம்போதாம் தேதி வாக்கில் பிறக்கும். அது பிறந்து ஐந்து நாட்கள் பிறகு அந்த காய்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தனம் தரக்கூடிய தேவதையை வழிபட்டால் மிக பெரும் செல்வங்களை தருவார். ஆனால் சீனர்களில் ஒரு நம்பிக்கை உண்டு. என்னென்னா, அந்த தேவதையை வழிபட்டு அந்த தேவதை, இப்போ உங்களுக்கு வீடு வேணும்னு கேட்குறீங்க, ஜனவரி இருபத்தொம்போதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து அஞ்சு நாள் கணக்கு போட்டுக்கோங்க, இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு, இந்த ஒன்று ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த தேவதை வந்து அந்த தே இவர் கொடுத்துருவார். தந்துட்டார்னா அது கொடுத்ததில் நீங்கள் குறை சொல்லக்கூடாது. நான் உங்களுக்கு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டே வேணும், இல்லை சொந்தமாக ஒரு மாலே வேணும்னா கிடச்சிடும். ஆனால் கிடச்சதுக்கப்புறம் இது இதை விட ஒன்றும் சிறப்பாக கேட்டிருக்கலாமோ அப்படின்னு நீங்கள் குறை சொல்லக்கூடாது. அதுதான் முக்கியம். ஒரு பக்தி வச்சு கேட்கும் பொழுது நல்லதே நடக்கணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு கேட்கணும். எனவே சீன ஆண்டு வருகிற ஆண்டையும் கொண்டாடுவோம். வாழ்க்கையிலே நலம் பல பெருகும். சீனர்களுக்கு சிகப்பு மிக நல்ல நிறம். எனவே சிகப்பு நிறத்தை அணிந்து கொண்டு இதை பேசிக்கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையிலே அனைவருக்கும் செல்வ வளம் பெருகட்டும். மேலும் சீன ஜோதிடத்தை பற்றி இன்னும்